அனைவருக்கும் வணக்கம். நாம் கலியுகத்தின் மகத்தான அவதார சித்தராகிய விராட் போத்தலூரி ஸ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய திரு அவதார சரித்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். காலஞானம் என்கிற நூலின் மூலமாக இந்த உலகிலே நடக்கப் போகிற பலவிதமான அனர்த்தங்களையும் அதிசயங்களையும் பற்றியெல்லாம் முன்பதாகவே சுவடிகளிலே எழுதி வைத்திருந்த வீரபிரம்மத்தினுடைய அதிசய சரித்திரம் என்றென்றுமே நம்முடைய மனத்திலே உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. வீரபிரம்மம் மட்டுமல்ல, அவருடைய பேத்தியாகிய ஈஸ்வரம்மா என்பவரும் கூட காலஞானம் என்கிற நூலை எழுதியிருக்கிறார். தங்களுடைய ஞான திருஷ்டியின் மூலமாக இந்த உலகத்திலே நடக்கப் போகிற எண்ணற்ற அதிசயங்களை எல்லாம் உணர்ந்து சொல்ல வல்லவர்களாக சித்தர் பெருமக்கள் வாழ்ந்திருந்தார்கள். வீரபிரம்மேந்திரரால் அருளி செய்யப்பட்ட காலஞானத்தின் ஒரு பகுதி மட்டுமே நமக்கு இப்போது கிடைத்திருக்கிறது. அதன் மற்ற பகுதிகள் எல்லாம் இன்னமும் வெளிப்படாமல் இருக்கின்றன. அவற்றிலே இன்னும் என்னென்ன அதிசயங்கள் இருக்கின்றன என்பது எவருக்குமே தெரியாது. வீரபோக வசந்தராயன் என்கிற பெயரிலே இந்த பூமியிலே நான் மறுபடியும் அவதாரம் எடுத்து வருவேன். அப்பொழுது நான் வெளியிடாமல் மறைத்து வைத்திருந்த காலஞானத்தின் மற்ற பகுதிகளை எல்லாம் வெளியிடுவேன் என்று வீரபிரமேந்திர சுவாமிகள் சொல்லியே சமாதிக்கு சென்றிருந்தார்கள். வீரபிரமேந்திரனுடைய வாழ்க்கையிலே எண்ணற்ற அதிசயங்கள் நடந்தன. அதுபோல வீரபிரமேந்திரனுடைய மடத்திலே நடைபெற்ற ஒரு அதிசய காட்சியை பற்றி இன்று பார்க்கலாம். கந்திமல்லைய பள்ளியிலே வீரபிரமேந்திர சுவாமிகள் ஒரு மடத்தை ஏற்படுத்தி அந்த மடத்திலே தங்கியிருந்து மக்களுக்கு ஞானோபதேசத்தை செய்து வந்தார். பகலிலே மடத்திலே இருந்து இரவிலே இல்லத்திற்கு திரும்பி விடுவது வீரபிரமேந்திரரின் வழக்கமான செயலாக இருந்தது. அந்த வகையிலே ஒரு நாள் இரவிலே மடம் பூட்டப்பட்டிருந்தது. வீரபிரமேந்திரர் உள்ளிட்ட மற்ற சீடர்கள் தங்கள் இல்லங்களுக்கு சென்றிருந்தார்கள். நள்ளிரவு வேளை. பசி கொடுமையின் காரணமாக வறுமையை தீர்த்து கொள்வதற்காக கண்ணக்கொலிட்டு களவு செய்யக்கூடிய ஒரு கள்வர் கூட்டம் கந்திமல்லைய பள்ளிக்கு வந்தது. அங்கே வீரபிரமேந்திரரை பற்றி கேள்விப்பட்டார்கள். வீரபிரமேந்திரர் என்கிற மிகப்பெரிய சித்தர் ஒருவர் இருக்கிறார். அவருக்கு காணிக்கையாக பொதுமக்களும் மன்னர்களும் எண்ணற்ற தங்க வைர ஆபரணங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த மடம் செல்வச் செழிப்போடு இருக்கிறது. அங்கே சென்று கண்ணக்கோல் போட்டால் இந்த பிறவி முழுவதும் உட்கார்ந்து தின்றுவிடலாம் என்கிற நினைப்போடு கள்ளர்கள் மடத்தின் சுவற்றிலே கண்ணக்கோலிட்டு துளையிட்டு உள்ளே சென்று அங்கே கொட்டி வைக்கப்பட்டிருந்த வீரபிரமேந்திரருக்கு மக்களாலும் மன்னர்களாலும் கொடுக்கப்பட்ட எண்ணற்ற அணிகலன்கள், ஆபரணங்கள் எல்லாவற்றையும் கவர்ந்தபடியாக மூட்டைகளாக கட்டிக்கொண்டு தாங்கள் வந்த வழியாகவே, அதாவது அந்த துளையிடப்பட்ட கன்னத்துளையின் வழியாகவே வெளியேற முயற்சி செய்தார்கள். அப்படி முயன்ற போது அந்த திருடர்களுக்கு கண் பார்வை போய்விட்டது. எதுவுமே தெரியாமல் கண்கள் இருண்டு போய்விட்டன.
என்ன செய்வதென்று தெரியாது திகைத்த அந்த திருடர்கள், இது ஏதோ சித்தருடைய ஜாலம், இதிலிருந்து வெளியே போய்விட்டால் அநேகமாக கண்கள் தெரிந்துவிடும் என்கிற நினைப்பிலே மூட்டையாக கட்டிய ஆபரண குவியலை தலையிலே சுமந்தபடியாக மேலும் பயணப்பட முயற்சி செய்தனர். ஆனால் மிகப்பெரிய அதிசயம் அங்கே நடந்தது. தலையிலே கட்டி வைக்கப்பட்டிருந்த மூட்டைகள் வினாடிக்கு வினாடி மிகுந்த எடை கொண்டவையாக மாற ஆரம்பித்தன. அந்த மூட்டையின் எடை சுமையை தாங்க முடியாமல் மயக்கம் போட்டு அங்கேயே அவர்கள் விழுந்து விட்டார்கள். ஞான திருஷ்டியின் மூலமாக தன்னுடைய மடத்திலே நடைபெற்ற இந்த அதிசயங்களை எல்லாம் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் உணர்ந்து கொண்டார். பொழுது புலர்ந்தது. வீரபிரம்மேந்திர சுவாமிகள் காலை கடன்களை முடித்து முறையாக வழிபாடு முதலியவற்றை செய்து முடித்து தியான அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்தான பிறகு மடத்திற்கு செல்வதற்காக கிளம்பினார். அப்படி கிளம்பும் போது ஊர் மக்களை எல்லாம் அழைத்து, இன்று நம்முடைய மடத்திலே ஒரு அதிசயம் நடந்திருக்கிறது, எல்லோரும் வாருங்கள் பார்க்கலாம் என்று ஊர் மக்களையும் அழைத்தபடியாக அங்கே வருகிறார். அங்கே வந்து பார்த்தால் மடத்திலே கள்வர்கள் கண் தெரியாமல் உளறிக் கொண்டிருந்ததையும் அங்கே மடத்தினுடைய பொருட்கள் எல்லாம் சிதறுண்டு கிடந்த காட்சியையும் பொதுமக்கள் கண்டார்கள். ஆத்திரம் கொண்ட அவர்கள், ஆகா, எங்கள் குருவின் மடத்திலா கண்ணக்கோல் வைக்க வந்தீர்கள் என்று கூறியபடியாக அந்த கள்வர்களை அடிப்பதற்காக வேகமாக பாய்ந்து சென்றார்கள். அவர்களை தடுத்து நிறுத்திய வீரபிரம்மேந்திர சுவாமிகள் புன்முறுவல் பூத்தவராக, அவர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட வறுமையின் காரணமாகவே இப்படிப்பட்ட தவற்றை செய்திருக்கிறார்கள், அவர்களை தாக்காதீர்கள் என்று தடுத்தார்கள். சுவாமியின் கருணையை கண்டு கள்வர்களுக்கும் கூட மன்னிப்பு கொடுக்கக்கூடிய சுவாமிகளின் கருணையை கண்டு அவர்கள் மெய்மறந்து போனார்கள். சுவாமிகள் கள்வர்கள் அருகிலே சென்று அவர்கள் நெற்றியிலே திருநீற்றை இட்டு கண்களை தடவி கொடுத்தார். அந்த மாத்திரத்திலே கள்வர்கள் மறுபடியும் பார்வை பெற்றார்கள். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மற்றவர்கள் பொருளை களவாடிச் செல்வது என்பது மிகவும் தவறான காரியம். இது போன்ற காரியங்களை செய்யாதீர்கள் என்று அந்த கள்வர்களுக்கு வீரபிரம்மேந்திர சுவாமிகள் இதோபதேசம் செய்தார். சுவாமிகளின் உபதேசத்தின் காரணமாக புறக்கண்கள் மறுபடியும் வந்திருந்து அதனோடு கூட அகக்கண்களையும் திறக்கப்பட்ட அந்த கள்வர்கள் தங்கள் தவறுக்காக பெரிதும் வருந்தினார்கள். இனிமேல் உழைத்து பிழைப்பதாக வாக்குறுதி கொடுத்து சுவாமிகளிடத்திலே ஆசி பெற்று அங்கிருந்து அகன்றும் சென்றார்கள். இது மட்டுமல்ல, இது போன்ற எண்ணற்ற அதிசயங்களை எல்லாம் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் நிகழ்த்தி காட்டிருக்கிறார்கள். அதே போல வடநாட்டிலிருந்து பல யாத்ரீகர்கள் கந்திமல்லியப்பள்ளிக்கு வந்து ஸ்ரீ வீரபிரமேந்திரரை தரிசிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களுக்கெல்லாம் வீரபிரமேந்திர சுவாமிகள் காலஞான தத்துவத்தின் விளக்கத்தை அன்றாடம் எடுத்து போதிப்பது வழக்கம். அதுபோல ஒரு நாள் வந்திருந்த மக்களுக்கு மத்தியிலே வீரபிரமேந்திர சுவாமிகள் உரையாற்றுகிறார். குழந்தைகளே, தற்சமயம் கலியுகம் நடைபெறுகிறது. இது பிரதம பாதகத்தை கொண்டும் வைவசிய மன்வந்தரத்தையும் கொண்டுள்ளது. இக்காலம் இந்த உலக மக்களை பிரளயத்தை நோக்கி நடத்திச் செல்வதால் உண்மை அழிந்து போகும், பொய்மை அதிகரிக்கும். இதை உணர்ந்து தெளிந்தவர்கள் இந்த கொடுமைகளிலிருந்து மீண்டு வர முடியும். அதற்கு இந்த கலியுகத்திலே அதிக பலம் அளித்து அருளக்கூடிய மந்திரமாகிய ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சிவாய பிரம்மனே நம என்ற மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வாருங்கள். அப்படி உச்சரிக்கக்கூடியவர்களுக்கு இந்த கலியுகத்தில் ஏற்படக்கூடிய கொடுமைகள் தீரும் என்று அருளாசி வழங்கினார்கள்.
அது மட்டுமல்லாது இங்கே ஏற்பட போகிற பலவிதமான அனர்த்தங்களை பற்றி சொல்லுகிறேன், கேளுங்கள் என்று மேலும் சொல்ல ஆரம்பித்தார். மேலை நாடுகளிலே பலவிதமான புதிய நாகரிகங்கள் உண்டாகி அந்த நாகரிகத்தில் ஏற்பட்ட மோகத்தின் காரணமாக புதிய புதிய காரியங்களிலே மக்கள் ஈடுபட ஆரம்பிப்பார்கள். நம்முடைய பாரத தேசம் இரண்டாக பிளக்கப்படும், பிறகு அது மூன்று பாகங்களாகும் என்று கூறினார். இங்கே வீரபிரமேந்திரால் சொல்லப்பட்ட மூன்றாக பிளந்த பாரத தேசம் என்பது பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் என்பதை சகோதர சகோதரிகள் இந்நேரம் புரிந்திருப்பீர்கள் என்று கருதுகிறேன். மேலும் பற்பல உயிரிழப்புகள் ஏற்படச் செய்யும். புயல், மழை போன்றவற்றாலும் வெள்ளப்பெருக்காலும் மக்கள் மிகப்பெரிய சேதங்களை சந்திப்பார்கள். பரதகண்டத்திலே ஜனத்தொகை மிக அதிக அளவிற்கு பெருகிக் கொண்டே போகும். அந்த ஜனத்தொகையை குறைப்பதற்காக அரசாட்சி செய்பவர்கள் பலவிதமான காரியங்களை செய்வார்கள். திருமணங்கள் குலக்கோத்திரம் என்பது இல்லாமல் கலப்பு திருமணங்களாக நிறையவே நடக்க ஆரம்பிக்கும். அதற்கு அரசாங்கங்கள் ஆதரவுகளை தெரிவிக்க ஆரம்பிக்கும். உயர்ந்த குலத்தைச் சேர்ந்த பெண்கள் நாட்டியம், பாட்டு, நடனம் இப்படியாக பலவிதமான விடயங்களில் ஈடுபட்டு பலவிதமான ஆசை வயப்பட்டவர்களாக தங்களை தொலைக்கக்கூடியவர்களாக மாறிப்போவார்கள். சிறியவர்கள் பெரியவர்களுக்கு பயந்து வாழக்கூடிய நிலை என்பது மாறிப்போய் பெரியவர்கள் சிறியவர்களை பார்த்து பயப்படக்கூடிய காலம் என்பது ஏற்படும். மன்னராட்சி என்பது ஒழிந்து போகும். மக்களால் உருவாக்கப்பட்ட பிரதிநிதிகள் நாட்டை ஆளக்கூடிய நிலை வரும். அங்கே உத்தமர்கள் என்பவர்கள் பலரும் இல்லாமல் போய் அற்பமானவர்கள் ஏற்பட்டு மக்களை நம்ப வைத்து தவறான வழிகளிலே அவர்களை வழிநடத்தி தவறான வகையிலே அரசாங்கத்தை நடத்துவார்கள். ஒருவரை ஒருவர் வஞ்சித்து வாழக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஆலயங்கள் எல்லாம் அதனுடைய சிறப்புகள் எல்லாம் கெட்டழிந்து போகும். மிகப்பெரிய புண்ணிய கஷேத்திரங்கள் என்று பல காலமும் பாதுகாக்கப்பட்டு வந்த ஆலயங்கள் எல்லாம் அதன் மகிமையை இழக்கும். உத்தமர்களுக்கு எந்த வகையிலும் நல்லது நடக்காது. அராஜகம் பெருகி போகும். இறைவனின் பெயரால் சுயநலக் கூட்டத்தார்கள் பலவிதமான தவறுகளை செய்து கொண்டிருப்பார்கள். ஆலயங்களின் சொத்துக்கள் எல்லாம் அபகரிக்கப்பட்டு தவறானவர்கள் கைகளுக்கு போய் சேரும். நேர்மையான வாழ்க்கையை விட்டுவிட்டு ஒருவருக்கு ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டபடியாக பகை கொண்டவர்களாக வாழ்வார்கள். மனிதர்களிலே உணவுகளிலே ஊட்டச்சத்து என்பது இல்லாமல் போகும். சுவையில்லாத காய்கறிகள், தானியங்கள் விளைய ஆரம்பிக்கும். அதன் காரணமாக போதிய போஷாக்கு ஏற்படாத காரணத்தால் மக்கள் பலகாலமும் நோய் தடுப்பாற்றல் இல்லாமல் குன்றி போவார்கள். பலவிதமான நோய்களுக்கு ஆளாவார்கள். கண் பார்வை குறைபாடுகள் அதிகமாக ஏற்படும். கோபம், பொறாமை போன்ற குணங்கள் அதிகரித்துவிட்ட காரணத்தால் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு மடிவார்கள். பலவிதமான நோய்களும் பிணிகளும் பெருகிக் கொண்டே வரும். விதவைகள் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வார்கள். பதிவிரதைகளுடைய எண்ணிக்கை குறையும். பெண்கள் கற்பழிந்தவர்களாக மாறிப்போவார்கள். கற்பு என்கிற ஒன்றை பற்றி கிஞ்சித்தும் கருதாதவர்களாக பெண்கள் மாறிப்போவார்கள். ஒரு பெண்ணை பல ஆண்கள் புணர்ந்திருப்பார்கள். பல ஆண்களை பல பெண்கள் தேடிச் செல்வார்கள். இப்படியான காரியங்கள் எல்லாம் இந்த கலியுகத்திலே நடக்கும். நாகரிகம் என்கிற பெயரிலே நிலைகெட்டு போகும். மக்களுடைய சராசரி வயது குறைந்து கொண்டே போகும்.
என்னுடைய மடத்தை 7 முறை திருடர்கள் சூறையாடுவார்கள். கலைகள் என்பவை வயிற்று பிழைப்புக்கான தொழிலாக மாறிப்போய் கலைகளின் மூலமாக மக்களை ஏமாற்றக்கூடியவர்கள் பெருகி போவார்கள். நாடு கெட்டழிந்து போகும். எந்த காலத்திலும் ராஜயோகிகளுக்கு மட்டுமே நான் காட்சி கொடுப்பேன். உண்மையும் நேர்மையும் கொண்டிருக்கக்கூடிய யோக வாழ்க்கை வாழக்கூடியவர்களுக்கு எங்களை போன்ற சித்தர்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். எனவே உண்மை, நேர்மை, தயவு, ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகியவற்றை பேணி நாம் சொல்லி இருக்கக்கூடிய ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சிவாய பிரம்மனே நம என்கிற மந்திரத்தை சொல்லி உண்மை தவறாதவர்களாக நீங்கள் வாழ்ந்திருந்தால் அப்படிப்பட்டவர்களை இந்த கலியுகத்தில் ஏற்படக்கூடிய கொடுமைகளிலே எந்த விதமான பாதக விளைவுகளையும் சந்திக்காதபடியாக நான் காப்பாற்றுவேன் என்று ஆசீர்வாதம் செய்து வழி அனுப்பி வைத்தார். அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்கள் எதிர்காலத்தில் நடக்கப் போவற்றையெல்லாம் முழுமையாக அறிந்தவர்கள். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த 4 யுகங்களிலே கிருதயுகத்திலே தர்மதேவதை 4 கால்களிலே நிற்கும். திரேதாயுகத்திலே தர்மதேவதை 3 கால்களிலே நிற்கும். துவாபர யுகத்திலே தர்மதேவதை 2 கால்களுடன் நிற்கும். கலியுகத்திலே தர்மதேவதை ஒற்றை காலிலே நிற்கும் என்றெல்லாம் மகான்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த கலியுகம் என்பது மிக மோசமான எண்ணங்கள் கொண்ட மக்கள் வாழக்கூடிய சூழலை உருவாக்கியிருக்கும். இந்த கலியுகத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் சித்தர் பெருமக்களை சென்று சரணாகதி செய்து கொள்வதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. நல்லவர்களாக வாழ்ந்திருப்பவர்களை நாம் காப்பாற்றுவோம் என்று வீரபிரம்மேந்திரர் மட்டுமல்ல, அனைத்து சித்தர்களுமே சொல்லியிருக்கிறார்கள். சித்தர் பெருமக்களுடைய வழிகாட்டுதலை முறையாக கடைபிடித்தவர்கள் நிச்சயமாக இந்த கலியுகத்தின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவார்கள் என்பதிலே எள்ளளவும் ஐயமில்லை. மீண்டும் அடுத்த பதிவிலே வீரபிரம்மேந்திரருடைய அதி அற்புதமான வாழ்க்கை சரிதத்தையும் அவருடைய அரிய அனுபவங்களையும் தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.